மாலத்தீவில் ஆளும் கட்சியினராக இருக்கக்கூடியவங்க வந்து அதில் இருக்கக்கூடிய துணை அமைச்சர்கள் சிலர் மோடி அவர்களுக்கு எதிராக கருத்து தெரிவித்தாங்க. அவர் மீது அபாண்டங்களை பேசுகிற மாதிரி அந்த மாதிரிலாம் பண்ணாங்க. ஆனால் இதுக்கு வந்து இந்தியாவில் பயங்கரமான எதிர்ப்பு வந்தது. இங்கே இருக்கக்கூடிய பாலிவுட் நடிகர்கள் தொடங்கி சாதாரண மக்கள் வரை எல்லாருமே வந்து மாலத்தீவை புறக்கணிக்கணும் அப்படின்னு ஹேஷ்டேக்லாம் கூட ட்ரெண்டிங்கில் இருந்தது. அப்படி இருக்கும்போது இப்போது அங்கே மாலத்தீவில் ஒரு மேயருக்கான ஒரு தேர்தல் மலேயில் வந்து அங்கே நடக்கும்போது அந்த தேர்தலில் அந்த ஆளும் கட்சியினரே அதில் வந்து பயங்கரமாக படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. இந்திய ஆதரவு ஸ்டாண்ட் எடுத்திருக்கக்கூடிய ஒரு கட்சி வந்து அங்கே ஜெயிச்சிருக்கு அப்படின்ற ஒரு செய்தி இப்போ வந்திருக்கு. இந்த செய்தியும் உலகளவில் நல்லா ட்ரெண்டிங்காக பேசப்படுது. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
உலகளவிலே நம்முடைய நாடு ஒரு பெரிய ஒரு வல்லரசாக ஆகி கொண்டிருக்கின்ற என்பதற்கு ஒரு நல்ல உதாரணம் இது.
ஆமாம்,
இன்னொன்று, இந்த பிராந்தியத்திலே சீனாவை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு பெரிய வல்லரசு என்கின்ற ஒரு இமேஜ் இப்போ ஃபார்ம் ஆயிருக்கு. இதன் மூலம் இதெல்லாம் சில எடுத்துக்காட்டு இந்த செய்தி மூலமாக. இதில் பாருங்க, இந்த மாலத்தீவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நம்ம நாட்டின் மீதான எதிர்ப்பு அரசியலை வைத்து தான் அங்கே அரசியல் பண்ணிட்டு இருந்தான் இத்தனை நாளாக. இதை நீங்கள் எப்படி பார்க்கணும்னா, பாகிஸ்தான் உருவானதிலிருந்து மோடி அரசு ஆட்சிக்கு வரும் வரை அங்கே என்ன அரசியல்னா இந்தியாவை எதிர்த்து தான் பிரச்சாரம் இருக்கும். யார் இந்தியாவை எந்த அளவுக்கு எதிர்க்கிறானோ, யார் எந்த அளவுக்கு காஷ்மீரை பற்றி அதிகமாக பேசுகிறானோ அவன் தான் அங்கே அரசியல் பண்ண முடியும்.
அரசியல் பண்ண முடியும்.
ஒரு காஷ்மீர் ஒரு பகுதியை பாகிஸ்தான் பிடித்து வைத்திருக்கிறது, அதுக்கு ஆசாத் காஷ்மீர் என்று பெயர் வைத்திருக்கிறது. மிச்ச காஷ்மீர் முழுக்க நான் பிடிக்க போகிறேன், அதான் நமக்கு தான் சேர்ந்தது, அதை பிடிக்கணுமா எனக்கு ஓட்டு போடு. இப்போ இங்கே தேர்தல் அறிக்கை மாதிரி மிச்ச காஷ்மீர் முழுக்க பிடிச்சு கொடுப்பேன், அதுக்கு நீங்கள் ஓட்டு.
ம்.
இப்படி தான் பாகிஸ்தான் அரசியல் முழுக்க முழுக்க இந்தியா எதிர்ப்பு அரசியல் தான் இதுவரைக்கும் இருந்தது. மோடி ஆட்சி வந்த பிறகு பாகிஸ்தானுடைய பல்ல பிடுங்கிட்டார். இனிமேல் இந்தியா எதிர்ப்பு அரசியல் பண்ணால் ஒன்றும் பண்ண முடியாது. சர்வதேச அரங்கில் தனிமைப்படுத்தப்பட்டது பாகிஸ்தான். இன்னைக்கு அங்கே அரசியல் ஒன்றுமே பண்ண முடியாது, பேசாம தான் இருக்கணும். மோடி ஆதரவு அரசியல் வேணால் பண்ணலாம், பண்ணணும்னு நினைச்சா, வேற எதுவும் இல்லாட்டி பேசாமல் இருக்கணும். ஆக பாகிஸ்தான் ஒன்றுமே இல்லாமல் போய்விட்டது. இதை நம்ம கண்கூடா பார்த்தோம். இப்போ அதே போன்ற ஒரு சூழ்நிலை மாலத்தீவுக்கு வந்திருக்கிறது. இது வரைக்கும் என்ன பண்ணாங்க, அங்கே வந்து மாலத்தீவை பொறுத்தவரை சமீப காலங்களில் அந்த வகாபி இஸ்லாம் அவங்களுடைய கைப்பிடிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக போக ஆரம்பித்தது. அந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகள் சொல்லக்கூடியது கேட்டபடி நடக்கக்கூடிய அரசுகள் தான் அங்கே இருந்தது. அதுபடி சூழ்நிலை அங்கே இருந்தது. இப்போ என்ன மாறி இருக்கின்றது சொன்னால், அங்கே இந்தியாவை எதிர்த்து இனிமேல் அங்கே எந்த அந்த அரசியலும் பண்ண முடியாது என்கின்ற சூழ்நிலை அங்கே ஏற்பட்டாச்சு. மோடி எடுத்து 3 அமைச்சர் பேசினாங்களா, பதவி போச்சா? இவர் போய் லட்சத்தீவில் போய் இறங்கி சும்மா ஒரு கொஞ்சம் தூரம் நடந்தார்.
ஒருத்தர் 4000 கிலோமீட்டர் நடந்து போனார், ஒன்றும் நடக்கலை. ஒரு 400 மீட்டர் தான் நடந்திருப்பார் லட்சத்தீவில் எனக்கு தெரிஞ்சு. ஆனால் அந்த நாட்டுடைய அமைச்சர் பதவி காலி, ஏராளமான மாலத்தீவுக்கு போகக்கூடிய ஃப்ளைட்டெல்லாம் காலி, மாலத்தீவுக்கு போன ஏராளமான சுற்றுலா டூர் எல்லாம் காலி, எல்லாம் இது கேன்சல் பண்ணிட்டாங்க. இதுக்கு முன்பு வரை என்ன இருந்ததுன்னா, ஹனிமூன் என்று சொன்னால் மால்டீவ்ஸ் போகணும். எப்படி வந்து அமெரிக்காக்காரன் வந்து ஹனிமூன் போகிறதுக்கு வந்து ஹவாய் போனால் பெரிய ஒரு விஷயமா நினைப்பானோ, அதே போன்று மாலத்தீவுக்கு போகிறதுன்னு ஒரு பெரிய ஒரு இது மாதிரி ஸ்டேட்டஸ் மாதிரி, சிம்பிள் மாதிரி. ஹனிமூன் இங்கே மால்டீவ்ஸ் போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே உள்ள பல திரைப்பட நடிகர்கள்லாம் அங்கே போய் மால்டீவ்ஸில் போய் தங்கி ஃபோட்டோ எடுத்து ஃபோட்டோ ஷூட் நடத்தி, இவங்க தான் விளம்பர தூதுவர்கள், அம்பாசிடர், இவங்க தான் பிராண்ட் அம்பாசிடர், எல்லாம் அப்படி தான் இருந்தது.
ஃபோட்டோஷூட்.
மோடிஜி அவர் போய் லட்சத்தீவில் போய் ஒரு 400 மீட்டர் நடந்தார், எல்லாமே தலைகீழாக மாறி போயாச்சு. இப்போ அந்த நாடு வந்து நம்முடைய நாட்டினுடைய சுற்றுலா மையமாக வச்சு அந்த நாட்டினுடைய பொருளாதாரமே இருக்குது. பொருளாதாரமே ஒன்றும் இல்லாமல் முடங்கி போயாச்சு. அங்கே இருக்கலாம் கதற ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய மாலத்தீவு அதிபர் சைனாவுக்கு போய் ஏதோ பெரிய பெரிய திட்டங்கள்லாம் கையெழுத்து போட்டுவதற்காக அங்கே கிளம்பி போகிறார். நம்முடைய வெளியுறவுத்துறை எந்த அளவுக்கு வந்து சாதுரியமாக செயல்பட்டிருக்கிறது என்று பாருங்கள். அது சாதுரியமாக செயல்பட்ட காரணத்தால் தான் அந்த அளவுக்கு ஒரு மக்கள் அங்குள்ள மக்கள் ரியலைஸ் பண்ணியிருக்காங்க. இல்லாட்டி இந்த மாதிரி நடந்திருக்குமா பாருங்க. அவர் போய் கையெழுத்து போட்டு திரும்பி வரத்துக்குள்ளார பார்த்தோம்னா அந்த மாலே நகர மேயர் தேர்தலில் வந்து இவங்க கட்சி பனால் அவுட். அந்த ஜெயிச்சவனுக்கும் தோத்தனுக்கும் பார்த்தீங்கன்னா டபுள் மடங்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. அந்த வாக்கு எண்ணிக்கை பாருங்க, இல்லைங்களா?
அதான் அதான்.
அப்போ அந்தளவுக்கு மக்கள் நிராகரித்திருக்கிறார்கள். ஆகவே இந்திய எதிர்ப்பு அரசியல் என்பது இனிமேல் செய்ய முடியாது என்பதை மாலத்தீவு புரிந்திருக்கிறது. இந்த செய்தியில் நமக்கு இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, மாலத்தீவு எந்த அளவுக்கு வந்து தீவுகளுக்கு பெயர் பெற்றதோ அதே போல அதற்கு இணையான ஒரு பெரிய தீவு கூட்டம் இந்தியாவிலேயே இருக்கிறது. அது மிகவும் அருகிலே கேரளா பக்கத்தில் இருக்கு, லட்சத்தீவு என்பதை இந்த உலகத்துக்கே நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் காட்டியிருக்கிறார். இனிமேல் எங்க மாலத்தீவு போடணும், லட்சத்தீவு போகலாம், அந்தமான் கூட போகலாம். இதே அளவு பெரிய ஒரு தீவு கூட்டங்கள் தான். இதெல்லாம் இப்போ சொல்லிட்டு இருக்கும்போது தமிழ்நாட்டிலேருந்து எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. ஓஹோ, நமக்கே தெரியாமல் போச்சு அப்படின்னு ஆச்சரியமாக இருந்தது. தமிழ்நாட்டில் தூத்துக்குடிக்கும் ராமநாதபுரத்துக்கும் இடையே இதே போல பல தீவு கூட்டங்கள் கூகுள் மேப்பில் அப்புறம் தான் நான் போய் பார்த்தேன். கிட்டத்தட்ட 14 தீவு இருக்குது. அந்த தீவுடைய ஃபோட்டோலாம் பார்த்தா மால்தீவு மாதிரியே இருக்குது, மால்டீவ்ஸ் மாதிரி இருக்குது. நாம யாரும் கண்டுக்கலை. கீழக்கரையில ஆரம்பித்து அந்த பகுதி முழுக்க இப்போல்லாம் என்ன இருக்குன்னா கடத்தலுக்குரிய பகுதியாக இருக்குது. அது சுற்றுலாத்துறையை மேம்பட்டால் ரெண்டு லாபம். ஒன்று, சுற்றுலா மேம்படும், சுற்றுலா வருமானம் வரும். இன்னொன்று, இந்த கீழக்கரையை மையமாக வைத்து நடத்தக்கூடிய கடத்தல் முழுக்க போயிடுச்சு, ஒழியும்.
ரெண்டு வகையில் நாட்டுக்கு லாபம். அப்போ இந்த மாதிரி இடம் இருக்கிறத ஐடென்டிஃபை யாரும் இது வரைக்கும் பண்ணல, எல்லாம் எழுதியிருக்காங்க. மோடிஜி ஒரு தடவை இங்கே வந்து ஒரு ஏதாவது ஒரு தீவுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க, இந்த பகுதி இதே போல் பிரபலமாகும் அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்கார். அந்த படங்கள்லாம் போட்டு காமிச்சிருந்தார். ஆகவே நம்ம நாட்டுடைய சுற்றுலாத்துறைக்கு ஒரு புதிய கண்ணோட்டம் கிடைத்திருக்கிறது இந்த மாலத்தீவு மூலமாக. நம்முடைய நாட்டை எதிர்த்தால் யாரும் இதை மேல் வந்து இனிமேல் இருக்க முடியாது என்பதற்கு ஒரு நல்ல எச்சரிக்கையாக இருந்திருக்கிறது. நம்முடைய வெளியுறவுத்துறைக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வெற்றியாக இதை பார்க்கிறேன். அதே போல் சீனாவுக்கு ஒரு பெரிய செக் வச்சாச்சு. இந்த பிராந்தியத்திலேயே பெரிய அண்ணன் சீனா என்றது போல் நடந்து கொண்டது. அந்த சீனாவுக்கு ஒரு செக் வைக்கப்பட்டிருக்கிறது. மோடி அவர்கள் ஒரே கல்லில் பல மாங்காய்கள், ரெண்டு மாங்காய்கள்லாம் சொல்லுவாங்க, பல மாங்காய்கள் இது மூலம் நமக்கு கிடைத்திருக்கிறது. ஆகவே வெளியுறவுத்துறைக்கு ஒரு வெற்றிக்கு ஒரு பாராட்டுதல்கள். மோடி அவர்கள் எடுத்த முன்னெடுப்பின் காரணமாக இப்படிப்பட்ட ஒரு மாயாஜாலம் நடந்திருக்கிறது. ஆகவே மோடிக்கு நம்முடைய வணக்கங்கள்.